மரியே வாழ்க. என் பேர் அண்ணம்மா. நான் பல்லாவரத்துலேருந்து வரேன். எனக்கு ரெண்டு பொம் பொம்பளை பசங்க. பெரு பெரிய பொண்ணு கல்யாணம் ஆச்சு, சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு. பசங்க இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பாப்பா எங்கெங்கேயோ போயிட்டு வந்துச்சு. எல்லாரும் மனசளவில் அவளை பாதிச்சிட்டாங்க. அவ்வளோ வேதனையில் உட்காந்துன்னு இருந்தோம் நாங்கள். அப்போது ஒரு இதே மாதிரி ஒரு ஒருத்தங்க மாதாம்மா கோயிலாண்ட போங்க, நீங்கள் வேண்டிக்கிங்க, நினச்சதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு, நீங்கள் பாரத்தோடு போய் ஜெபிங்க அப்படின்னாங்க. அது எனக்கு அப்போ நாங்கள் வந்து வேறு இது வேறு கிறிஸ்டின். மாதம்மா யாருக்குமே சொன்னாலும் புரியாது. ஆனால் எனக்கு பிடிக்கும் மாதம்மானா எனக்கு உயிர். அதனால் நான் நம்பிக்கையோடு, எங்கள் வீட்டில் யாருமே இல்லை மாதம்மா கும்பிட்றவங்க, எனக்கு நம் எனக்கு ஆசை. அதனால் நானும் போயிட்டு ஜபத்தில் போய் வச்சுட்டு ஜெபமாலை போட்டு நாற்பது நாள் விரதம் இருந்து நான் இப்போ ஜெபிச்சு, நான் ஒண்டி மட்டும்தான் வேதனையோடு துக்கத்தோடு பாரத்தோடு வந்தேன். நான் வந்ததுக்கு அதேமாரி மாதம்மா எனக்கு சூப்பராக ஒரு பொண்ணு பே பேத்தி கொடுத்துட்டாங்க. நான் ஜப போயிட்டு வந்து ஒன்பதாம் மாதம் முடிச்சிட்டேன். பதினொன்றாம் மாதம் என் மா குழந்தை மாசமாக இருக்கிறான். கடவுளுக்கு ரன் நன்றி, மாதம்மாக்கு மரியே வாழ்க. அதுக்கு அடுத்தது குழந்தை பிறந்த பிறகு இப்போ ரெண்டாவது மாசமாக இருக்கிற என் பொண்ணு, அவளுக்கு ஆம்பளை பிள்ளை வேணும். அதே மாதிரி மாதம்மா கையில் குழந்தை வச்சிருக்கிற மாதிரி கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு நான் வரேன். நான் வீட்டுக்கு போனோன்னே என் பொண்ணுக்கு டெலிவரி. இப்போ என் பொண்ணு எட்டாவது மாதம், அடுத்த மாதம் டெலிவரி. டெலிவரிக்கு என் பே பேரன் தான் எனக்கு பிறக்க போகிறாரு. மரியான் பேர் கூட நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். ம என் பேத்தி பேர் மரியாள். இப்போ என் பேரன் பிறக்க போகிறான் மரியன். வாழ்க மரியா.